ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா ஒரு லஞ்சு மெனு தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. கொண்டக்கடலை பிரியாணியும் சிக்கன் கிரேவி ரைத்தா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இன்றைக்கி குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சு சூடானதுக்கப்புறம் ஐம்பது தேங்காய் எண்ணெய், ஐம்பது நெய் சேர்த்து சூடானதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இதில் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கியதும் அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பழுத்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஐம்பது தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்சுருந்த கொண்டக்கடலையை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா பொருட்கள் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ இந்த அளக்கால் ரெண்டு அளக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். இல்லை நாலு அளக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். ஓலை கொதித்து வந்துருச்சு. இப்போ அரை மணி நேரமாக அரிசி ஊற வச்சுருக்கிறேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். பச்சரிசி எடுத்துருக்கிறேன். சேர்த்து கலந்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டும். இப்போ சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு குக்கர் வச்சு இதில் நூறு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது ஒரு கால் கிலோ இருக்கும். இது நான் வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இதையும் வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு தக்காளி பழமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். தேவைக்கு இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் மல்லித்தூளுக்கு பதில் சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் இது வேகிறதுக்கான ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் இதையும் மிக்சியில் நைஸாக அரைச்சி இந்த தூளையும் சேர்த்துக்கலாம்.
பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. அருமையான கொண்டக்கடலை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க இன்றைக்கி லஞ்சு மெனு. அருமையான கொண்டக்கடலை பிரியாணி, சிக்கன் கிரேவி, ரைத்தா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம் லஞ்ச் மெனு. Okay, bye.